கட் பண்ணுறதுக்கு ஒரு புதிய முறை வந்து யூஸ் பண்ணியிருக்கிறோம். அது எப்படின்னு சொன்னால், ஆக்ஸா பிளேடு கிடைக்கல அப்படின்னு சொன்னால் இந்த மாதிரி ஒரு 2 கம்பி வச்சு கட்டிக்கணும். கட்டு கம்பி வச்சு மேலேயும் கீழேயும். அதுக்கப்புறம் அந்த பைப் வந்து இப்படி எடுத்துக்கணும். அதுக்குள்ளே பாருங்கள், அதுக்குள்ளே இப்படி எடுத்துக்கணும். அதுக்கப்புறம் இது எப்படி கட் பண்ணுறோன்னு பாருங்கள். இது ஒரு சைடு வந்து இப்படி ரெண்டு பக்கம் இப்படி விட்டுக்கணும், அந்த பக்கம் அந்த பக்கம் இப்படி. அதுக்கப்புறம் ஒரு சைடு வந்து காலில் மிதித்து அப்படியே ஒரு சைடு விட்டு அப்படியே ஒரு சைடு வந்து இழுக்கிறோம். எப்படி கட்டாகுது பாருங்க. அந்த கம்பி நல்லா தெரியல. போயிடுங்க. கேமரா வந்து அடிச்சிட போகுது. இந்த மாதிரி வந்து
பைப் இருக்குல்ல,
இந்த மாதிரி வந்து ஓப்பன் ஆயிடுச்சுங்க. இது வந்து முழுசாக இப்படி வந்து ஓப்பன் ஆயிடுச்சு. இது யூஸ் பண்ணிக்கலாம். வந்து பைப்பில் வந்து இந்த மாதிரி போட போகிறோம்.
இது ஒரு சேஃப்டி பர்பஸ்க்காக போட போகிறோம்.
சேஃப்டி பர்பஸ்க்காக
கரண்ட் எங்காச்சும் இல்லாத கரண்ட்டு பைப் இருக்கும்,
பைப்பு துரு பிடிக்காமல் இருக்கிறதுக்கு காங்கிரீட் போடுறதுக்காக இப்படி போட போகிறோம். Thanks for வாட்சிங்.